எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிங்கிள் போர்டில் நல்ல ஒரு வின்னிங் எடுத்திருக்கோம். ஆல் போர்டு 976க்கு 976 அப்படியே கொடுத்துருந்தோம். ஏபிசியில் பார்த்தீங்கன்னா பவரில் தான் மிஸ் ஆயிருக்கும். 3D நம்பரில் 776, 576, 076, 927 இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். 676 தான் கொடுத்துருந்தோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. இருந்தாலும் ஏபிபிசிஎஸ்சியில் 7696 கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 9, பி போர்டில் 7, சி போர்டில் 6ங்க. ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம guessing வீடியோலையும் நம்ம சிங்கிள் போர்டில் இதை மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த நம்பர் தான் நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டில் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஆல் போர்ட்லையும் guessing வீடியோலாம் தான் கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் 761 தாங்க கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டில் ஏபிசி நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்குங்க. ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா நம்ம 776, 576, 076, 676, 927 இந்த மாதிரி நம்பர் தாங்க கொடுத்து 926ங்க. 927 இல்லை, 926ங்க. அந்த நம்பரு டைப் பண்ணுறப்ப அப்படி ஆயிருக்கு. ஏபிசி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கும், பவரில் தான் மிஸ் ஆயிருக்கும். 976க்கு 926 கொடுத்துருப்போம். ஏ போர்டு மட்டும் தான் இங்கே மிஸ் ஆயிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியுங்க. ஏபிபிசிஎஸ்சியில் 7696 கொடுத்து ஒரு மாஸ் வின்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் 20 நாளில் 10 வின்னிங் கொடுத்துருக்கோம். ஒரு நாள் டு ஒரு நாள் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஹேட்ரிக் வின்னிங்லாம் கூட நம்ம எடுத்திருக்கோம். 10 நாளைக்கு 20 வின்னிங், சாரி 20 நாளுக்கு 10 வின்னிங் கொடுத்துருங்க. ஒரு நாள் டு ஒரு நாள் கொடுக்குறோம். ஸோ அதனால தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கணுங்க. ஏன்னா மாதத்துக்கு பாதி நாள் வின்னிங் கொடுக்குறோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் 2D winning கொடுக்குறோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்க அப்படின்னா எங்களை இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகும், இம்ப்ரெஸ் பண்ணி நம்ம இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுப்போங்க. சரிங்களா? guessing எடுத்து கொடுப்போம். அதேமாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப்பில் நம்ம எப்பயுமே நம்ம கொடுக்குற நம்பர் மிஸ் நம்பரில் வந்துச்சுன்னா மிஸ் நம்பர் guessing தான் நமக்கு அதிக அதிக வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். அதனால தான் சொல்கிறோம், எம்சி guessing குரூப்பில் மாதத்துக்கு பாதி நாள் நம்ம வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? 2D winning டெய்லியும் கம்பல்சரியாக வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இது பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுத்த எம்சி guessing மேலேயே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, 776, சரிங்களா? 576 ஏபிபிசிஎஸ்லேயும் மார்க் பண்ணியிருப்போம். 076 கொடுத்துருக்கோம், 926 கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியுங்க. சரிங்களா? இது வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் கூடிய ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்க அப்படின்னாலும் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் 6767 வருதுங்க, பயன்படுத்திக்காங்க ஃபேன்சி நம்பர்னு. டவுட்டாக இருக்கிறவங்க நம்ம guessing வீடியோ போய் பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம சொல்லியிருக்குன்னு. சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி 176, 926 எல்லா நம்பர் நம்ம இதில் மார்க் பண்ணியிருக்கோம். இந்த நம்பர் தான் எடுத்து நம்ம அங்கே கொடுத்துருக்கோம். எப்படினாலும் நம்ம இங்கே கொடுக்குற நம்பர் எடுத்து அங்கே பயன்படுத்துங்க நம்ம தெளிவாகவே சொல்லியிருப்போம். ரிப்பீட்டட் நம்பரில் 6 ஜோடி எடுக்க சொல்லி 5 ஜோடி எடுக்க சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக 7 6 எல்லாருமே எடுத்திருப்பீங்க. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சுட்டு போட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம எம்சி guessing குரூப்போட மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D 30 தூக்க முடியும். சரிங்களா? நான் உங்கள்கிட்ட இருந்து காசா பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். அதேமாதிரி உங்கள்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்குறது ரெண்டே ரெண்டு சப்போர்ட், ஒன்று லைக் பண்ணுங்கன்னு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். மீண்டும் ஓவராலாக பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 9, பி போர்டில் 7, சி போர்டில் 6, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங், ஆல் போர்ட்லேயும் மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 7 7 6, 576, 0 76, 926, 676 இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சிலும் 7 6 9 6 கொடுத்துருக்கோம். 3D பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். நூலில் தான் தப்பு விட்டுருக்கோம், அது பவரில் தான் மிஸ் ஆயிருக்கும். சரிங்களா? போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பண்ண தட்டி விட்டு பாருங்கள். அதை எங்களை இன்னும் இம்ப்ரெஸ் பண்ணி மோட்டிவேட் பண்ணும். நம்ம ரெகுலராக வீடியோ போகிறதுக்கும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கம்மி பண்ணி கொடுக்குறதுக்கு கொஞ்சம் சீக்கிரம் எடுத்து கொடுப்பாங்க. அது கொஞ்சம் லைக் பண்ண தட்டி விட்டு நம்ம வீடியோ பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறாங்க. சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் எடுத்து நம்ம யூடியூப் சேனல் எடுத்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.